போதும் போதும் போதும், இதுக்கு மேல நம்ம இந்த வீடியோ பார்த்தோம்னா கண்டிப்பா நம்ம கண்ணுல எல்லாம் கண்ணீர் வந்துடும். ஏனே தெரியல, உண்மையாலேயே ஏனே தெரியல. இந்த வீடியோ பாக்குறச்ச அப்படி கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. டெல்லியில இருக்கிற நேஷனல் வார் மெமோரியலா தான் நம்முடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் இந்த தேசத்திற்காக உயிர் கொடுத்த ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தி இருக்காங்க. கொற்ற மழையில அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரே நேரத்துல சல்யூட் அடிப்பாங்க பாருங்க, அதுதான் எனக்கு லிட்ரலி கூஸ் பம்ப்ஸ வரவழைச்சது. அப்புறம் உங்க எல்லாருக்குமே இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திமுக காரங்க, தற்குறி உடன்பிறப்புகள் இவங்களை தவிர்த்து மிச்ச எல்லாருக்குமே இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அவங்களுக்கெல்லாம் வாழ்த்து கிடையாதுன்னா, அவங்களுக்கெல்லாம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினம் கிடையாதே, அதுக்குதான். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காரு என்னைக்கு சுதந்திர தினம்னு. அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
ஆனால் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது.
கேட்டுக்கிட்டீங்களா? நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னதை கேட்டுக்கிட்டீங்களா? அதுக்குதான் சொன்னேன், இவங்களுக்கெல்லாம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினம் கிடையாது. அதனால நாம இன்னைக்கு இவங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. வித்தியாசமான விசித்திரமான மனிதர்கள் தான் இந்த உடன்பிறப்புகள், இந்த தற்குறி உடன்பிறப்புகள்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தேர்ந்தெடுக்கப்பட்ட தெல்லவாரிகள் ஏகப்பட்ட பேர் இந்த காங்கிரஸ்ல இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒவ்வொரு சுதந்திர தினத்திலும் சொல்லி வச்ச மாதிரி அடுத்த முறை நம்ம ராகுல் காந்தி தான் செங்கோட்டையில தேசிய கொடியை ஏத்துவாரு. இந்த முறை மிஸ் ஆயிருக்கலாம், ஆனா அடுத்த முறை கண்டிப்பா ராகுல் காந்தி தான் செங்கோட்டையில தேசிய கொடி ஏத்துவாரு அப்படின்ற மாதிரி எல்லா காங்கிரஸ் சம்சாக்களும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பிலீவ் மீ, 2014 இருந்து இந்த தற்கொலை கூட்டம் இதே மாதிரியான விஷயத்தை தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. செங்கோட்டையில அடுத்த வருஷம் எங்க ராகுல் காந்தி தான் தேசிய கொடியை ஏத்துவாரு அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தயவு செய்து இந்த தற்கொலை கூட்டங்களுக்கு யாராச்சும் சொல்லி புரிய வைங்க, நம்ம நாட்டுல 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் தேர்தலே நடக்கும்னு. இந்த பைத்தியங்க வருஷா வருஷம் நம்ம நாட்டுல பிரதமர் மாறிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு வருஷமும் அடுத்த வருஷம் ராகுல் காந்தி தான் ஏத்த போறாரு, அடுத்த வருஷம் ராகுல் காந்தி தான் ஏத்த போறாரு அப்படின்ற மாதிரி பெனாத்திக்கிட்டே இருக்குங்க. செங்கோட்டையில ராகுல் காந்தி தேசிய கொடியை ஏத்தணும், ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமரா வரணும் அப்படின்ற மாதிரிலாம் ஆசைப்படுறதுல தப்பே கிடையாது. கண்டிப்பா ஆசைப்படணும். ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் அப்படிதான் ஆசைப்படுவாங்க. ஏன் இங்க இருக்கிற இந்த விசிகா தலைவரே பிரதமர் ஆகணும் அப்படின்ற மாதிரிதான் சொல்லிட்டு இருக்காரு. சோ இது மாதிரி பேசுறதுல சொல்றதுல எதுவும் தப்பே கிடையாது. ஆனா அந்த ஒரு பொசிஷனுக்கு போறதுக்கு சில பல தகுதிகள் இருக்கணும். முக்கியமா மூளை அப்படிங்கிறது கொஞ்சமாச்சும் இருக்கணும். அது ஏதாச்சும் இந்த தற்கொலை கூட்டத்துக்கிட்ட இருக்கா சொல்லுங்க. நீங்களே உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க.
தேசிய கொடி ஏத்த தெரியல, தேசிய கொடி ஏத்தும் போது எப்படி நிக்கணும்னு தெரியல, எப்படி மரியாதை தரணும்னு தெரியல. இந்த லட்சணத்துல ராகுல் காந்தி பிரதமராகி செங்கோட்டையில தேசிய கொடியை ஏத்தணுமாமா. ஏதோ ஒரு படத்துல ரஜினி சொல்வார் இல்லையா, ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே துப்பில்லையாமா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதாமான்னு. எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வருது. உண்மையாலே எனக்கு அந்த காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. நம்ம ராகுல் காந்திக்கு தேசப்பற்று அப்படிங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. இந்த நாட்டின் மீது அவருக்கு பாசம் அப்படின்றது கிடையவே கிடையாது. வெளிநாடுகளுக்கு இவர் போனாருன்னா அங்க உட்கார்ந்துகிட்டு நம்ம நாட்டிற்கு எதிராக நம்ம நாட்டை அசிங்கப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருப்பாரு. இங்க இருக்கும் பொழுது, நம்ம நாட்டுக்குள்ள எங்கேயாச்சும் சுத்திட்டு இருக்கும் பொழுது தொடர்ந்து எதிரி நாடுகளுக்கு ஆதரவாக இங்க பிரச்சாரம் பண்ண வேண்டியது. இவங்க ஆட்சி காலகட்டத்துலதான் எதிரி நாடுகளுக்கு நம்ம நாட்டினுடைய நிலப்பகுதியை தூக்கி கொடுத்தாங்க. ஆனா இப்போ இவங்க என்ன சொல்லிட்டு வராங்க, என்னெல்லாம் பேசிட்டு வராங்க? ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைச்சதே இவங்க தான். ஆனா இப்போ இங்க உட்கார்ந்துகிட்டு பாரத பிரதமர் மோடியின் ஆட்சியின் கீழே இந்த நாட்டுல ஜனநாயகமே இல்ல, செத்து போச்சு அப்படின்ற மாதிரி பேசிட்டு வராரு. பன்றிஸ்தானுக்கு ஆதரவா இருந்தது இவங்க தான், சைனா கிட்ட ரகசியமா டீல் போட்டது இவங்க தான். ஆனா இவங்க நம்மளை பார்த்து தேச விரோதிகள், தேச துரோகிகள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. தேவையில்லாத பல விஷயங்களை பத்தி பேசி ஏகப்பட்ட அன்ரெஸ்ட் சிச்சுவேஷனை இந்த ராகுல் காந்தி உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் பதிலடி தரும் வகையில பாஜக இப்போ தரமான பல சம்பவங்களை செஞ்சுட்டு வராங்க. ராகுல் காந்திக்கு குடியுரிமை அப்படின்றது கிடையவே கிடையாது. சோனியா காந்தி இருக்காங்க இல்லையா, ராகுல் காந்தியோடைய அம்மா, அவங்க இங்க குடியுரிமை பெறுவதற்கு முன்னாடியே 3 வருஷத்துக்கு முன்னாடியே ஓட்டுரிமை எல்லாம் வாங்கியிருக்காங்க, அவங்க ஓட்டு எல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்த இப்ப கிளப்பி விட்டுருக்காங்க. ஆதாரத்தோட எடுத்து போட்டுட்டு வராங்க. இம்புட்டு தில்லாலங்கடி வேலைகளை பார்த்துப்புட்டு நம்முடைய ராகுல் காந்திக்கு இந்த நாட்டினுடைய பிரதமர் ஆகணும் அப்படின்ற ஆசை வேற. ராகுல் காந்தியால பிரதமர் ஆக முடியல. தொடர்ந்து எல்லா தேர்தல்களிலும் காங்கிரஸ் தோத்துக்கிட்டே வருது. இந்த ஒரு விரக்தியில நம்முடைய ராகுல் காந்தி அவர்களுக்கு மூளை கொஞ்சம் ஏதோ ஏடாகூடமா ஆயிடுச்சு போல. இப்ப சமீப காலமா இவிஎம் மேல தப்பு இருக்கு, தேர்தல் ஆணையம் மேல தப்பு இருக்கு, மோடி ஓட்டை திருடுறாரு, அது பண்றாரு, இது பண்றாரு, பாஜகவிற்கு ஆதரவாக இங்க தேர்தல் ஆணையம் செயல்படுது அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ உளறிட்டு வராரு. சரி, தேர்தல் ஆணையம் இது மாதிரிலாம் பண்ணுது, பாஜக இது மாதிரிலாம் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்றீங்களே, அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க. தேர்தல் ஆணையம் உங்ககிட்ட ஆதாரம் கேட்டு இருக்கு இல்லையா, அந்த ஆதாரத்தை கொடுங்க அப்படின்ற மாதிரி எனக்கு கேள்வி கேட்டா, என்கிட்ட ஆதாரம்லாம் கிடையாது, என்கிட்ட ஆதாரம்லாம் கிடையாது, ஆதாரம்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, ஆனா இத மாதிரியான விஷயத்த அவங்க பண்றாங்க அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தி கத்திக்கிட்டே கிடக்குறாரு. ஏங்க, நீங்க ஒரு குற்றச்சாட்டை முன்னெடுத்து வைக்கிறீங்க, அதுக்கான ஆதாரத்தை கேட்டா ஆதாரத்தை கொடுக்கணும் தானே, ஆதாரத்தை கொடுத்தா தானே மக்கள் நம்புவாங்க. அதை விட்டு புட்டு ஆதாரம்லாம் கிடையாது, என்கிட்ட எந்த ஒரு எவிடன்ஸும் கிடையாது அப்படின்ற மாதிரி பிரஸ் மீட்லயே சொல்றீங்கன்னா உங்களெல்லாம் யாருங்க மதிப்பா? உங்களெல்லாம் யாரு மதிப்பா? இந்த லட்சணத்துல இருந்து புட்டு இவருக்கு இந்த நாட்டினுடைய பிரதமர் ஆகணும், செங்கோட்டையில கொடி ஏத்தணும் அப்படின்ற மாதிரி வேற ஆசை. ஒரு போஸ்ட் மாஸ்டர் ஆகிறதுக்கு கூட தகுதி இல்லாத இந்த நபருக்கு இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசையை பாத்தீங்களா? ஓகே, இந்த ஜோக்கர்ஸை பத்தி எல்லாம் பேசினது போதும். இந்த சுதந்திர தினத்துல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செங்கோட்டையில பேசின சில முக்கியமான பாயிண்ட்ஸை பத்தி மட்டும் பார்க்கலாம். சோசியல் மீடியாக்கள்ல நல்லா ஆக்டிவா இருக்கிறவங்க டெமோகிராபி சேஞ்ச் அப்படின்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க.
Which means நம்ம நாட்டுக்குள்ள சட்ட விரோதமா பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய பன்றிகள், ரோஹிங்கியால இருக்கக்கூடிய பன்றிகள், பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய பன்றிகள் ஊடுருவி வரானுங்க. அந்த பன்றிகளுக்கு இங்க இருக்கக்கூடிய லோக்கல் இஸ்லாமியர்கள் ஆதரவு வேற தராங்க. போலியான பல டாக்குமெண்ட்ஸை உருவாக்கி அவனுங்கெல்லாம் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் தான் அப்படின்ற மாதிரி வேற மாத்தி விடுறானுங்க. காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்திலேயே இது மாதிரி எல்லாம் வர ஆரம்பிச்சானுங்க. இங்க சுமார் 40-50 வருஷத்துக்கு முன்னாடி வந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் இருக்கானுங்க. சட்டவிரோதமா இந்த நாட்டுக்குள்ள ஊடுருவி வந்த ரோஹிங்கியா பன்றிகள், பங்களாதேஷ் பன்றிகள், பன்றிஸ்தான் பன்றிகள், இவனுங்க எல்லாருமே இங்க இருக்கானுங்க. இது மாதிரி சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வந்த இந்த இஸ்லாமியர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க இங்க வந்ததுக்கு அப்புறமா அமைதியா இருந்தா கூட பரவாயில்ல, இவங்க அமைதியா இருக்கிறது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய தேச விரோதிகள் கூட சேர்ந்து ஏகப்பட்ட சமூக விரோத செயல்கள்ல ஈடுபடுறானுங்க. ட்ரைபல் மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய நிலத்தை, அவங்களுடைய குடியிருப்புகளை இவனுங்க திருடுறானுங்க. லவ் ஜிஹாத் அப்படின்றத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது நகர்ப்புறங்கள்ல மட்டும் நடக்கிறது கிடையாது. மலைவாழ் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டயும் இந்த இஸ்லாமியர்கள் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அவங்கள கல்யாணம் பண்ணி அவங்களுடைய சொத்துக்களை இவனுங்க ஆட்டிய வர போடுறானுங்க. அதுவும் இது மாதிரியான விவகாரங்கள் எல்லாமே பார்டர் ஸ்டேட்ஸ்ல ரொம்ப உக்ரமாவே நடந்துட்டு வருது. இது மாதிரி சட்டவிரோத பன்றிகள் எங்கெங்க தெரியுமா அதிகமா இருக்கானுங்க? அஸ்ஸாம்ல, ஆந்திரால, தெலுங்கானால, தமிழகத்துல, கேரளால, கர்நாடகால, மேற்கு வங்கம்ல, இது மாதிரியான இடங்கள்ல தான் இவனுங்க அதிகமா இருக்கானுங்க. இவனுங்க உள்ள வந்து சட்டவிரோதமா உள்ள வந்து இவனுங்களுக்குன்னு ஒரு பெரிய கேங்க உருவாக்கி வச்சிருக்கானுங்க. இப்போ இந்த ஒரு நிலைமைய மாத்தணும், இந்த ஒரு கொடூரமான விஷயத்த நம்ம கண்டிப்பா சேஞ்ச் பண்ணணும், ஒட்டுமொத்தமா நம்மளுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஹை பவர் டெமோகிராபிக் மிஷின் அப்படின்ற ஒரு விஷயத்த ஆரம்பிக்க போறதா நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு மிஷின் இருக்கு இல்லையா, இந்த ஒரு மிஷினுக்காக நம்முடைய பாஜக அரசு பல வருஷமா வேலை பார்த்திருப்பாங்க போல, கிரவுண்ட்ல இறங்கி வேலை பார்த்திருப்பாங்க போல. இப்ப அந்த ஒரு மிஷனுக்கான எல்லா வேலையும் தயார் நிலையில இருக்கும். அதனாலதான் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களே இந்த ஒரு விவகாரத்தை குறித்து வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விவகாரத்தை குறித்து நம்முடைய மோடிஜி பேசியிருந்தார் இல்லையா, அந்த ஒரு வீடியோவை போடுறேன், தமிழ்ல சப்டைட்டிலோட போடுறேன், தயவு செய்து அதை பார்த்துட்டு வாங்க.
मेरे प्यारे देशवासियों, मैं आज देश के सामने एक चिंता, एक चुनौती के संबंध में आगाह करना चाहता हूं। षड्यंत्र के तहत, सोची समझी साजिश के तहत देश की डेमोग्राफी को बदला जा रहा है। एक नए संकट के बीज बोए जा रहे हैं और ये घुसपैठिए मेरे देश के नौजवानों की रोजी रोटी छीन रहे हैं। एक घुसपैठिए मेरे देश की बहन बेटियों को निशाना बना रहे हैं। ये बर्दाश्त नहीं होगा। ये घुसपैठिए भोले भाले आदिवासियों को भ्रमित करके उनकी जमीनों पर कब्जा कर रहे हैं। ये देश सहन नहीं करेगा। और इसलिए मेरे प्यारे देशवासियों, जब डेमोग्राफी परिवर्तन होता है, सीमावर्ती क्षेत्रों में डेमोग्राफी में परिवर्तन होता है, तब राष्ट्रीय सुरक्षा के लिए संकट पैदा होता है। देश की एकता, अखंडता और प्रगति के लिए ये संकट पैदा, सामाजिक तनाव के बीज बो देता है। और कोई देश अपना देश घुसपैठियों के हवाले नहीं कर सकता है, दुनिया का कोई देश नहीं कर सकता है, तो हम भारत को कैसे कर सकते हैं? हमारे पूर्वजों ने त्याग और बलिदान से आजादी पाई है, हमें स्वतंत्र भारत दिया है। उन महापुरुषों के प्रति हमारा कर्तव्य है कि हम हमारे देश में ऐसी हरकतों को स्वीकार न करें, उनके सच्ची श्रद्धांजलि होगी। और इसलिए मैं आज लाल किले की प्राचीर से कहना चाहता हूं, हमने एक हाई पावर्ड डेमोग्राफी मिशन शुरू करने का निर्णय किया है। इस मिशन के द्वारा ये जो भीषण संकट नजर आ रहा है, भारत पे मंडरा रहा है जो संकट है, उसको निपटाने के लिए तय समय में सुविचारित सुनिश्चित रूप से अपने कार्य को करेगा। उस दिशा में हम आगे बढ़ रहे हैं।
நம்ம நாட்டுக்குள்ள சட்டவிரோதமா ஊடுருவி வந்த இந்த இஸ்லாமியர்களை நாம துரத்தி அடிக்க போறோம் அப்படின்ற மாதிரி மோடிஜி சொன்னதுக்கு இங்க இருக்கிற இந்த புள்ளி கூட்டணி கட்சிகள், அப்புறம் அந்த கூட்டணி கட்சிக்கு, அந்த உருப்படாத கூட்டணி கட்சிகளுக்கு முட்டு தரக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே பயங்கரமா கதறிட்டு வரானுங்க. இந்த ஒரு விவகாரத்தை இவங்க எல்லாருமே எப்படி தெரியுமா கொண்டு போறாங்க? ஆன்டி முஸ்லிம் மூமெண்ட். அதாவது இந்த நாடு இஸ்லாமியர்களுக்கு எதிராக இது மாதிரியான விஷயங்களை பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்தமா இந்த விஷயத்த மாத்தி கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. ஏன்டா டேய், இது என்ன தேசமா இல்லைன்னா சத்திர சாவடியா? கண்ட கண்ட பன்னிகளா வந்து இங்க தங்கிட்டு போறதுக்கு? இந்த உலகத்துல எத்தனை இஸ்லாமிய நாடுகள் இருக்கு? அந்த நாடுகள்ல இஸ்லாமிய அகதிகளை அவங்க அலோவ் பண்றாங்களா? சொல்லுங்க, அலோவ் பண்றாங்களா? அரேபிய தேசங்கள் இஸ்லாமிய அகதிகளை உள்ள விடுறாங்களா? எகிப்துல பல கிலோமீட்டருக்கு முள்வேலி இருக்கு. அதாவது முள்வேலியில சுவரை எழுப்பியிருக்காங்க. அந்த பார்டரை தாண்டி எவனாச்சும் வந்தான்னா அங்கேயே சுட்டு கொன்னு போட்டுடுறாங்க. இத்தனைக்கும் அவங்களும் இஸ்லாமியர்கள் தான், இவங்களும் இஸ்லாமியர்கள் தான். இஸ்லாமியர்களா இருந்தாலும் சட்டவிரோதமா என் நாட்டுக்குள்ள வந்தனா உன்னை போட்டு தள்ளிடுவேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த நாட்டினுடைய அரசாங்கமே சொல்லுது. ஒண்ணும் இல்ல, இந்த பாலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை வந்தது இல்லையா, அந்த நேரத்துல பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அந்த நாடுகளுக்கு தப்பிச்சு போகணும் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. சிரியா அங்க இங்க சொல்லிட்டு ஏகப்பட்ட இடத்துல அலைஞ்சிருக்காங்க. பட் இத மாதிரி போறக்கூடிய இஸ்லாமியர்களை எந்த ஒரு இஸ்லாமிய நாடும் உள்ள விடவே இல்லை, அவனுங்களை அனுமதிக்கவே இல்லை. இந்த எல்லா விஷயமும் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் அவங்க எல்லாம் இஸ்லாமியர்கள் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இங்க உட்கார்ந்துகிட்டு அவனுங்களுக்கு இவனுங்க முரட்டுத்தனமான முட்டுகள் கொடுப்பானுங்க.
அவனுங்க மேல தாக்குதல் நடத்தின நாடுகளுக்கு எதிராக இங்க உட்கார்ந்துகிட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணுவானுங்க. ரைட்டு, 1947ல பன்றிஸ்தான் ஒரு நாடு உருவாச்சு. அந்த காலகட்டத்துல பன்றிஸ்தான்ல எத்தனை சதவீத ஹிந்துக்கள் இருந்தாங்க? அதே மாதிரி பங்களாதேஷ்னு ஒரு நாடு உருவாகும் பொழுது அந்த நேரத்துல அந்த காலகட்டத்துல எத்தனை சதவீத ஹிந்துக்கள் அங்க இருந்தாங்க? இப்போ பன்றிஸ்தான்லயும் பங்களாதேஷ்லயும் எத்தனை சதவீத ஹிந்துக்கள் இருக்காங்க? சேம் அதே கொஸ்டின் தான். 1947 அந்த காலகட்டத்துல நம்முடைய பாரத தேசத்துல எத்தனை சதவீத இஸ்லாமியர்கள் இருந்தாங்க? இப்போ எத்தனை சதவீத இஸ்லாமியர்கள் இருக்காங்க? இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், இந்த ஒரு டிஃபரன்ஸை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், இங்க உட்கார்ந்துகிட்டு வெளிநாடுகளுக்கு முட்டு தரக்கூடிய இந்த தள்ளவாரிகளை நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இங்க இருக்கிற பல பரதேசிகள் தொடர்ந்து ஹிந்துக்களுக்கு எதிராகவும் இந்த தேசத்திற்கு எதிராகவும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. கேட்டா இந்த நாட்டுல அது இல்ல, இந்த நாட்டுல இது இல்ல, இந்த நாடு இஸ்லாமியர்களுக்கு எதிராக நாடு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பானுங்க. ஏண்டா இந்த பாரத தேசம் உனக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக நாடா? பாஜக அரசு இஸ்லாமியர்களை அடக்குதா ஒடுக்குதா? எப்படி அப்படி மனசாட்சியே இல்லாம பேசுறீங்க? அண்ட் இன்னொரு முக்கியமான பாயிண்டையும் நம்முடைய மோடிஜி அந்த நிகழ்ச்சியில பேசியிருப்பாரு. இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் நாம வெளிநாடுகள் உருவாக்குன இந்த சோசியல் மீடியா அப்ளிகேஷன்ஸை யூஸ் பண்ண போறோம், அந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை நாம யூஸ் பண்ண போறோம். இந்தியர்கள் இந்தியாவுக்காக புதுசா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை உருவாக்கணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த தேசத்திற்காக புதிய புதிய கண்டுபிடிகளை கண்டுபிடிச்சிட்டே இருக்கணும். வெளிநாடுகள் உருவாக்கக்கூடிய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை நாம நம்பக்கூடாது, அதை நம்பி நாம இருக்கக்கூடாது. நமக்குன்னு ஒரு புதிய பிளாட்ஃபார்ம்ஸை உருவாக்கணும், இளைஞர்கள் அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காரு. கடைசியாக இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் இருக்கா இல்லையா, அவனுக்கு ஒரு சிறுபுழியை கொடுத்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். 2018 அந்த காலகட்டத்துல இவன் ஒரு ட்வீட்டை போட்டிருந்தான். பிரதமராக மோடி இருக்கிறது இதுதான் லாஸ்ட், இதுதான் மோடியின் கடைசி சுதந்திர தினம், மோடி கடைசியா கொடியேத்துறது இதுதான், இதுக்கப்புறமா அவரு கொடியை ஏத்த மாட்டாரு, இதுக்கப்புறமா பாஜக ஆட்சிக்கே வராது அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப மோசமா ஒருமையில எல்லாம் நம்முடைய மோடிஜி அவர்களை திட்டியிருந்தான். டேய் லவுடு சங்கரு, இது 2025 தொடர்ந்து 12வது முறையாக பாரத பிரதமராக செங்கோட்டையில கொடியை ஏத்துனது எங்களுடைய மோடிஜி தான். அப்ப இதை பெருசா சவால்லாம் விட்டுட்டு இருந்தியே, இப்ப நீ என்ன பண்ற சொல்லு? இப்ப நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? திமுக அதிமுக தாவைக்கான்னு மாத்தி மாத்தி வாயில வடதானே சுட்டிட்டு இருக்க.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்கப்பா இருந்துட்டு போகுது, இருக்கட்டும், இருக்கட்டும், இருக்கட்டுங்க.
மட்டும் தான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.